இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, APTIV நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். என்ன படித்தவங்களாம் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஓட்டியும் பார்க்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.